ஆக இந்தியாவில் மும்மொழி திட்டம்ங்கிறது தான் கொண்டு வந்தாங்க அறுபத்தெட்டில். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் வந்துக்கிட்டு இந்தியாவே விட்டுட்டான். இப்போ வந்து ஏன் பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு சம்பாதிக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து மும்மொழி ஒரு புது கல்வி திட்டம்னு கொண்டு வரான். அவன் என்ன சொல்கிறான், இதை படி நான் சொல்கிறான், இஷ்டம் இருந்தால் படிப்பா, இல்லைன்னா உன் மாநிலத்தில் நீயே வச்சுக்கன்ட்டான். அதில் வந்துக்கிட்டு இங்கிலீஷை படி, உன் தாய்மொழியை படி, இன்னொன்று ஏதாச்சும் ஒன்று படின்னு தானே கொண்டு வந்தான். ஏன் எதுக்குறான்? சம்பாதிக்க முடியாது. அவன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை அமுல்படுத்தினால ஐநூறு கோடிங்கிறான். ம மத்திய அரசாங்கம் சொல்கிறான் ஐநூறு கோடி உங்களுக்கு கொடுத்துருவோம், இதை அமுல்படுத்துங்க. ஏன்னா நீ வந்து இன்னொரு ம மொழியை படிக்கணும், வாத்தியாருங்க இப்போ அந்த மொழி தெரிஞ்ச வாத்தியாருங்களை வேலைக்கு வைக்கணும், செலவு இருக்குது, ஒரு ஐநூறு கோடி வாங்கிக்கணும். இவன் என்ன சொல்கிறான், நான் ஏன் திட்டத்தை தான் வைப்பேன், ஆனால் ஐநூறு மட்டும் கொடுங்கிறான். ஐநூறு மட்டும் கொடு, ஆனால் திட்டம் இந்த இருமொழி திட்டத்தை தான் வச்சுக்கணும். இதுக்கு உதயநிதி பேசுகிறார், ஐநூறு முத்தில் ஏன் கொடுக்க வேண்டியதானே, உன் அப்பா வீட்டு பணத்தை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு ஒரு துணை முதலமைச்சர், ஒரு ஸ்போர்ட்ஸ் மந்திரி எவ்வளோ ஒரு கீழ்த்தனமாக பேசுகிறார் பாருங்க.
நாங்க ஒன்றும் ஏற்கனவே சொன்னதுதான், அதை மீண்டும் சொல்றேன். நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டா காசை கேட்கல.
நான் என்ன கேட்குறேன், அப்போ இது என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உங்கள் தாத்தா வீட்டு சொத்தா? தமிழ்நாடு மக்கள் கட்டுற வரி பணம் உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உங்கள் தாத்தா வீட்டு சொத்தா? அதுவும் மக்கள் வரி பணம் தான், இதுவும் மக்கள் வரி பணம் தான். மக்கள் வரி பணத்தை பற்றி பேசுகிறதுக்கு உதயநிதிக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களும் உங்கள் மச்சானும் சேர்ந்து வெறும் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரெண்டு வருஷத்தில் மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி பிடிஆர் சொல்கிறாருன்னா, மக்கள் வரி பணத்தை பேசக்கூடிய அடிப்படை தகுதி உங்களுக்கு இருக்கா? நாகரிகமாக பேசிக்கொள்ளுங்க, இப்போ பேசுங்க. அது என்னென்னமோ என்னென்னமோ சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு திருமாவளவன், எங்களை பயமுறுத்துகிறாங்க. உங்களை ஏன் பயமுறுத்துகிறாங்க?
கல்வி திட்டத்திற்கான தொகையை நிறுத்தி வைப்பது ஒரு பிளாக்மெயில் நடவடிக்கை, அச்சுறுத்தல் நடவடிக்கை. இதை இந்திய அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
ஐநூறு கோடி கொடுக்க மாட்டேன்னு பயமுறுத்துறாங்கன்னா, ஐநூறு கோடி புது கல்விக் கொள்கையை பாரா நீ இப்போ இது பின்பற்றினா கொடுக்குறேங்கிறான்.
அது இல்லைன்னா உன் கல்வி கொள்கையை வச்சுன்னா வச்சுக்க, நீ கருணாநிதியை பற்றி பாடத்தை நடத்து, ஈவேராவை பற்றி பாடத்தை நடத்த வச்சுக்கப்பான்னு தானே சொல்கிறாங்க. எங்கே பயமுறுத்துறாங்க? ஆக இந்த திருட்டு கூட்டம் இதை வந்து ஒரு பெருசாக்கி ஐநூறு கோடி அமுக்கிறதுக்காக இவ்வளோ வேஷம் போடுறாங்க அப்படின்னு பெரிய போராட்டம் நடத்த போகிறாங்கிறார் உதயநிதி. என்னத்தை போராட்டத்தை கிழிப்பீங்க? ஆயிரம் ரூபா பிரியாணி கொடுத்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வர்றீங்க, நாறுது. பொம்பளைங்கள்லாம் இரநூறுவா கொடுத்தீங்க, முந்நூறுரூவா கொடுத்தீங்க, வெக்கம் இல்லாமல் ஆயிரம் போராட்டம் நடத்துகிறீங்கன்னா அவங்க போராட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அண்ணாதுரை உயிரோடு இருக்கும்போது அவர் வந்தாருன்னா கூட்டத்துக்கு லட்சக்கணக்கில் ஆள் வருவான். எம்ஜிஆர் வந்தாருன்னா பத்து நிமிஷத்தில் ஐம்பதாயிரம் பேர் வருவான். எம்ஜிஆர் வருகிறாருன்னு ஜெயலலிதா வராங்கன்னா தானாக கூடும். தானாக கூட கூட்டம் கூடின கதையெல்லாம் முடிஞ்சு போச்சே. உங்கள் தாத்தா என்னைக்கு வந்தார் அன்னைக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஆள் பணத்தை கொடுத்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்க, கைதட்ட பணத்தை கொடுத்து ஆள் கூட்டிகிட்டு வருவாங்க, வெடி போடுறதுக்கு ஆள் கூட்டிகிட்டு போடுவாங்க. செயற்கையாக தானே உருவாக்குனீங்க நீங்கள். இப்போ உங்கள் அப்பாவை நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆயிரம் ரூபா கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இருக்கீங்க. இது என்னமோ மிகப்பெரிய போராட்டம் நடத்தும்னு நடக்கும்னு ஊரை ஏமாத்தினா எப்படி? அடுத்தது மும்மொழியை ஏற்றால் தாய்மொழி அழிந்து விடுங்கிறார் உதயநிதி. அவர் தாய்மொழின்னு சொல்கிறது அவங்க மொழி, தெலுங்கு மொழியை சொல்கிறார் அவர். தாய்மொழி. ஏன்னா இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், தாய்மொழியை நம்ம தமிழை படிப்போம், ஹிந்தி அடுத்து இங்கிலீஷ் படிப்போம், மூணாவது ஏதாச்சும் ஒன்று படிப்பாங்க நம்ம பசங்க. இப்போ அவங்க பசங்கள்லாம் முதல்ல தெலுங்கு படிப்பாங்க, அப்புறம் த இது இங்கிலீஷ் படிப்பாங்க, மூணாவது மொழி தான் தமிழ் மொழி படிப்பாங்க. அதனால் அவங்க தெலுங்கு தாய்மொழி, நம்மெல்லாம் முதல் மொழி தமிழை ப படிக்க ஆரம்பிச்சுட்டா அவங்களுடைய தாய்மொழி அழிஞ்சு போயிடுங்கிறார். அந்த கவலையில் தான் அதை சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தாரு, ஆயிரம் ரூபா கொடுத்து எவ்வளோ கூட்டத்தை கூட்டுறது, ரொம்ப செலவாகுது. கூட்டம் கூட கூடிய ஒரு கட்சியை சேர்த்துக்கலாம். நம்ம கூட்டணி கட்சி பூரா சும்மா பேருக்கு ஆயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு இருக்காது, ஏதோ பேருக்கு வச்சுருக்கான். அவன் சத்து செல்வாக்கிலே ஜெயிக்கிறான், நாலாயிரம் கொடுத்து ஜெயிக்கிறான், இவனை நம்பினா முடியாதுன்ட்டு அதிமுகவை கூப்பிட்றாரு. அவன் தொண்டன் விசுவாசமானவன், கூட்டம் வரும் அப்படின்ட்டு எடப்பாடியார் அண்ணா பேரில் கட்சி வச்சுருக்கீங்க, நீங்கள் வாங்க போராட்டத்துக்கு, அப்போ தான் கூட்டம் கூடணும். அவரே எடப்பாடி பார்த்தாரு, இவங்க அப்பா டேஞ்சரஸ் stalin, கருணாநிதிக்கு சமாதி வைக்கணுங்கும் போது எப்படி காலில் விழுந்து அழுதார், நம்மளே பரிதாபப்பட்டோமே, ஐயோ காலில் விழுகிறாருன்னு. அதுக்கப்புறம் தானே அவங்க அப்பாவுக்கு சமாதிக்கு வந்து எல்லா எதிர்ப்பையும் மீறி நம்ம கொடுத்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்த மறு நிமிஷம் அவர் சொன்ன வார்த்தை, பழனிசாமிக்கு மூளையே கிடையாதுன்னாரு. அப்போவே புரிஞ்சுக்கிட்டோம் stalin யாருன்னு. இப்போ இவங்களை நம்பி போராட்டத்துக்கு போனால் என்ன ஆகும்? அதனால் போராட்டம்ங்கிற பேச்சுக்கே போகக்கூடாதுன்னு ஒரு சுதாரிச்சிருக்காரு. அப்படியே எடப்பாடியை திமுகவுடன் சேர்ந்து போராட்டம் நடத்தினா நல்ல ரத்தம் ஓடும் எந்த ஒரு இது அதிமுக காரனும் அந்த கூட்டத்துக்கு வர மாட்டான். எடப்பாடி கூப்பிட்டு பாருங்களேன், கூப்பிட்டு பாருங்கள். stalin ஓட கை கோத்து நான் போராடுறேன்ப்பா மு மும்மொழிக்கு, அதிமுக வர்றான்னு கூட்டி பாருங்க. ஒரு அதிமுக மானமுள்ள, ரோஷமுள்ள, தன்மானமுள்ள, சுயமரியாதை உள்ள ஒரு அதிமுககாரன் வரமாட்டான் திமுகவுடன் கைகோர்த்து நின்றால். காரணம், எம்ஜிஆருக்கு முதல் எதிரி கருணாநிதி, ஜெயலலிதாவுக்கு முதல் எதிரி கருணாநிதி. அவர்கள் எதிர்ப்பில் வளர்ந்தது தான் அதிமுக. அதனால் வேஸ்ட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க உதயநிதி, வேறு வேலை இருந்தால் பாருங்கள்.